தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகின்றார் என தூத்துக்குடி மாநகர திமுக சார்பில் நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. இந்த கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்பு. தூத்துக்குடி மாநகர திமுக சார்பில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு திமுக உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்கி பேசினார். அப்பொழுது தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். அந்த வகையில்தான் ஆதி திராவிட மக்கள் பயன்பெறும் வகையில் அம்பேத்கர் தொழில் மேம்பாட்டு திட்டம் மூலமாக மானிய கடன் வழங்கப்பட்டு இதன் மூலமாக பல்வேறு தொழில்கள் தொடங்கப்பட்டுள்ளது. இதேபோல் மகளிர் உரிமை தொகை, கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றார். அதனைப்போல் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கு மட்டும் 420 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு பணிகள் நடைபெற்று உள்ளன. மேலும் பணிகள் தற்பொழுதும் நடைபெற்று வருகின்றது என தெரிவித்தார். திமுக அரசின் சாதனைகளை வீடுதோறும் சென்று தெரிவிக்க வேண்டும் என திமுகவினரிடம் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, வடக்கு மாவட்ட திமுக துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், முருகை இசக்கி, மாநகர துணைச் செயலாளர் கீதா முருகேசன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் எம்.கே. பிரதீப், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகர பகுதி செயலாளர்கள் சுரேஷ்குமார், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், ரவீந்திரன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், ரவி, சங்குக்குழி சங்கத் தலைவர் இசக்கிமுத்து, மீனவர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜாக்லின் ஜெயா, செல்வகுமார், மெடின்டா டேனியல், ரெக்ஸிலின், ஜெயசீலி, சரண்யா, ராஜ்குமார், வைதேகி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
ஹைட்ரஜன், பசுமை அமோனியா உற்பத்தி செய்யும் செங்கார்பினால் என்று அடிக்கல் நாட்டியுள்ளார்கள். இதற்காக கழகத் தலைவர் அவர்களுக்கு இக்கூட்டம் மிக்க நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது.
நம்முடைய வடக்கு மாவட்டத்தில் தூத்துக்குடி விழா
ஒன்று.
கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்ப்பு. திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.
ஸ்டாலின் அவர்களுக்கு இக்கூட்டம் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
கொண்டாட தீர்மானிக்கப்படுகிறது. நம்முடைய ஹார்பர் வளாகத்தில் ஒன்று அமையப்பட உள்ளது. அதே போல் அடுத்ததாக இப்போது ஆரம்பிச்சிருக்கிறாரு செம்கார்ப்ன்ற ஒரு நிறுவனம், அது எக்ஸ்போர்ட் கம்பெனி. அதுவும் கிட்டத்தட்ட 36,000 கோடி ரூபாய் நம்முடைய தமிழகத்தில் முதலீடு செய்வதற்காக வந்திருக்காங்க. இது மட்டுமல்லாமல் நிறைய சோலார் எனர்ஜி, சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்கிற நிறுவனம் JSW ஒப்பந்தம் பண்ணியிருக்கு. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆதிதிராவிட மக்களுக்கு நமக்கு அயோத்திதாச பண்டிதர்னு சொல்லிட்டு அந்த பல்வேறு திட்டங்கள், அம்பேத்கர் தொழில் முதலீட்டு திட்டம் சொல்லிட்டு ஆதிதிராவிட மக்களுக்கு நம்ம ஆட்டோ வாங்க, டிராக்டர் வாங்க, இல்லை தண்ணி லாரி வாங்க, இல்லை கார் வாங்கன்ற மாதிரி நல்ல ஒரு மானியத்தோடு கூடிய கடன் வழங்கப்படுகிறது. அதில் எத்தனையோ பேர் இப்போ வந்து புதியதாக ஒரு தொழில் நடத்தக்கூடிய அளவுக்கு தங்களை உயர்த்தி இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே நம்ம வந்து அந்தந்த துறை மூலம் விண்ணப்பிக்கணும், விண்ணப்பித்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் தான் அதிக அரசு உதவி பெறும் பள்ளி இருக்குது. ஆனால் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு கேட்டபோது இன்னைக்கு அதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி படித்தவங்களுக்கும் புதுமை பெண் திட்டத்திலையும் பயனடையலாம். அதே மாதிரி தம்பிமார்கள் பசங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயனடையலாம்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன் மூலம் நம்ம ஏரியா பகுதியெல்லாம் பிள்ளைங்க 200க்கு 200 என்ற முறையிலே தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம அதிகமான வாக்குகளை பெற்றெடுத்து வெற்றி பெற்று தளபதியார் காலடியில் சமர்ப்பிப்போம். 3 வருஷமா தூத்துக்குடி நடைபெற்று வரும் பணியை நீங்க பார்த்திருப்பீங்க. அதிக அளவு மக்கள் பணிகள், சாலைகளாக இருக்கட்டும், மகளிர் பணிகளாக இருக்கட்டும், தெருவிளக்கா இருக்கட்டும், எல்லாமே நிறைய பணிகள். கிட்டத்தட்ட 420 கோடி ரூபாய் அடிப்படை வசதிக்கு மட்டுமே முதலமைச்சர் ஒதுக்கீடு செஞ்சு எல்லா பணிகளும் நடைபெற்று வருகிறது. ஒரு காலத்துல மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பகுதியெல்லாம் புறக்கணிக்கப்பட்டது. இப்ப நல்லா தண்ணி கிடைக்கி நல்லா சாலை வசதி பண்றோம். ஆனா இன்னும் எல்லாம் முடிச்சிட்டோம்னு சொல்லல, இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கு. தொடர்ச்சியாக நிதி கேட்டு நம்ம எல்லாமே செய்து முடிப்போம். அதற்கேற்ற மாதிரி லக்கை நோக்கி பயணிப்போம் என்று மட்டும் கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.
ஹைட்ரஜன் பசுமை அமோனியா உற்பத்தி செய்யும் செம்கார்பினால் என்று அடிக்கல் நாட்டியுள்ளார்கள். இதற்காக கழக தலைவர் அவர்களுக்கு இக்கூட்டம் மிக்க நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.